வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை மூன்றாவது பதிகம். முத்தன்னவெண் கையாய் முன்வந்தேதீரெழுந்தேன் அத்தன் ஆனந்தன் அமுதென்றருளி அருளிரீர் தித்திக்க பேசுவாய் வந்தோ உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்தாண்டாட்கொண்டார் பொல்லாதோ என் தோணி நண்புடைமை எல்லாம் அறியோமே சித்தமழகியார் பாடரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கெலோரும் பாவாய். இந்த பாடலுடைய பொருளானது முந்தை முத்தை போல ஒளி வீசக்கூடிய வெண்ணிறமான பற்கள் மின்ன புன்னகை செய்பவளே, நீ எப்போதும் எங்களுக்கு முன்பே எழுந்து எங்கள் எதிரே வந்து சிவனார் என்னுடைய தந்தை, ஆனந்தமான வடிவுடையவன், இறைவா நிலை தரும் அமுதத்தின் உருவானவன் என்றெல்லாம் வாயுரோ பாடி படி படிப்பாய் இனி இனிப்பாக பேசக்கூடிய தன்மை உடையவளே, இன்று நீ அவ்வாறெல்லாம் செய்யாது இன்னும் உறங்குதல் ஏன்? வந்து உன்னுடைய வாசக்கதவை திற என்கின்றார்களாம். சுப அஸ்து.
ரெண்டு.